இது எங்கே வெளிநாடு போய் எடுத்துன்னு வரீங்களா இந்த சால்வெல்லாம்?
அவங்க ஆர்டர் கொடுத்து.
தலைமை உரை. என்றும் மாணவர்களின் நலம் பேணுபவர், தமிழையும் வள்ளுவத்தையும் உலகம் முழுவதும் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் தமிழர், தமிழ் உலகம் போற்றும் மாமனிதர் என்றும் எங்களின் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய புதுவை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் கலைமாமணி முனைவர் வி. முத்து ஐயா அவர்களை தலைமை உரை வழங்க அன்புடன் இயக்கத்தின் சார்பாக வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam நடத்துகின்ற பாரம்பரிய விதை நெற்கள் கண்காட்சி மற்றும் வீரியமிக்க நெல் விதைகளை இயற்கை விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் நெஞ்ச நெகிழ்ந்த மகிழ்வோடு வரவேற்பது நான் பெருமகிழ்ச்சி அடைந்தேன். தலைமைன்னு போட்டால் என்ன பிரச்சனைன்னா, இதில் இருக்கும் எல்லா பேரையும் சொல்லி ஆகணும், அது வேறு வழி இல்லை. அவங்க என் பேர் சொல்ல உன் பேர் சொல்லணும்னு கோச்சுக்குவாங்க. அதனால் வேறு வழி இல்லை, இது வந்து ஒரு மரபு இது. அதனால் இங்கே இந்த நிகழ்ச்சியில் பரதநாட்டியம் நல்கிய செல்வி சஞ்சனா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிற அன்பிற்கினிய அருமை நண்பர் கவிமாமணி ராஜா அவர்களுக்கும், இந்த கொரோனா உண்மையிலே வரவேற்றது உலகத்திலே ஒருத்தர் தான் நினைக்கிறேன். ஏன்னா யாராரும் கொரோனா இது வரைக்கும் வரவேற்கிறதே இல்லை. அது ஏன் வந்ததுன்னு தான் கேட்பாங்க. ஆனால் உள்ளே பாண்டிச்சேரியிலேருந்து ஒருத்தர் எல்லாருக்கும் மேலாக அதை வரவேற்று கொரோனா வந்தால் நிறைய இயற்கைக்காக அந்த இயற்கை உணவுக்கு ம மனிதர்கள் மாறிவிட்டாங்க என்ற ஒரு அற்புதமான செய்தியை சொல்லி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய இந்த ஒருங்கிணைந்த தலைவராக விளங்கி கொண்டிருக்கிற தமிழ்நாடு புதுச்சேரி நம்மாழ்வார் இயக்கம் மற்றும் புதுச்சேரி நெல் ஜெயராமன் இயற்கை விவசாயிகள் சாகுபடி இயக்கத்துக்கும் தலைவராக விளங்கி கொண்டிருந்த அன்பிற்கினிய அருமை பெரியவர் ராஜா வேணுகோபால் அவர் தான். ஏன்னா அவர் தான் சொன்னார், இந்த செய்தியை வந்து சொன்னார் இப்படின்னு. நான் கூட ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை, எல்லாரும் இதுக்கு சாலில் போத்துறாங்க, துண்டு போடுறாங்க, பட்டு பட்டாடை போத்துறாங்களே அப்படின்னு, எப்படியாச்சும் ஒரு பச்சை துண்டு யாரா போட மாட்டாங்கன்னு ரொம்ப நாளாக ஏக்கமாக இருந்தேன். ஆனால் அது இன்றைக்கி தான் நிறைவேறிக்குது. ஏன்னா இன்றைக்கி தான் ஒரு பச்சை துண்டு வந்திருக்குது. நான் கூட க போகும்போது சொல்லலாம்னு நினச்சேன், நம்ம கவிஞர் ஆளாக்கிட்ட கேட்டு நீ பச்சை துண்டு கொடுப்பா நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு இவர் போடுவாங்கன்னு தெரியாது, போட்டார். ஐயா தான் போட்டாங்க. அவருக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி சொல்கிறேன். இந்த பச்சை துண்டு சொல்லும்போது உண்மையிலே என்ன மொ அதிக அந்த அது மவுசூல் சொல்லுவாங்க, மரியாதை, மிகப்பெரிய மரியாதை உண்டு. நீங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த விவசாய சங்கத்தினுடைய தலைவர் யாருன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் நாராயணசாமி நாயுடுன்னு. நாராயணசாமி நாயுடு விவசாய சங்கத்தை நடத்தும் பொழுது அப்போ தமிழ்நாட்டில் முதலமைச்சர் யாருன்னா மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் எதை பற்றி இல்லாத அவருக்கு பெரிய மக்கள் செல்வாக்கோடு திகழ்ந்த மா மிகப்பெரிய முதலமைச்சர் அவர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ஆனால் அவருக்கே வந்து அந்த நாராயணசாமி நாயுடு விவசாய சங்கம்னா ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டு அவர் போராட்டம் அறிவித்த போது அதற்காக ஒரு தூதுக்குழு அமைச்சு நாராயணசாமி த விவசாய சங்கத்தோட அந்த கொங்கு மண்டலத்தில் ஒரு ஊர் அங்கே அமைச்சு அவர்கிட்ட பேசி அந்த போராட்டத்தை நடத்த வேணால், நாங்கள் உங்களுக்கு தேவையான என்ன கோரிக்கை அதை நிறைவேற்றி தருகிறோம் என்று அவங்ககிட்ட போய் சமரசமாக பேசி அதை நிறைவேற்றி தந்த பெருமை உண்டு அவருக்கு. ஏன் இதுக்கு சொல்கிறேன்னா, தமிழ்நாடு அரசே கிடுகிடு வைத்த ஒரு விவசாயிகள் போராட்டம்னா அந்த காலத்தில் அவர் நாராயணசாமி ஐயா நாயுடு தலைமையில் இருந்த மிகப்பெரிய விவசாய போராட்டம் தான் அது. அவங்க அதை வந்து எல்லாருமே அப்போ இந்த பச்சை துண்டு போடுவதை ஒரு பெருமையாக கருதிய காலம் அது. ஆனால் அது நடுப்புற இடையில கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டது. இப்போ மீண்டும் அது வந்திருக்குது. இந்த தொலைக்காட்சி ரெண்டு மூணு நாளாக பார்த்துட்டு இருப்பீங்க, எல்லா ஊர்லேயும் அது நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசாங்கம் உண்மையிலேயே அந்த அரசாங்கத்தை யார் இந்த தூக்கி நிறுத்தக்கூடிய வாக்களித்து வெற்றி பெறக்கூடிய செய்வாங்கன்னு சொன்னால், நான் பாண்டிச்சேரியில் இல்லை, இன்னும் இந்த தேர்தலை பற்றி சரியா தெரியல இந்த ஊரில் அப்படின்னு சொன்னால் விவசாயிகளும் அரசு ஊழியர்களும் சொல்லி ஒரு கருத்து கணிப்பில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே அப்படிப்பட்ட சொல்ல ஐயா அவர்கள் இந்த பச்சை துண்டை அணித்து அவருக்கு மகிழ்ச்சியான என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வரவேற்பு பிரேம்குமார் உதவி பேராசிரியர் அவர்களுக்கும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்க காந்தி மக்கள் இயக்க நிறுவன தலைவர் வேணு ஞானமூர்த்தி, அதே போன்று நிறு Kalam Vidhaigalin Virucham பா இயற்கை பாதுகாப்பு தலைவர் அன்பிற்கினிய இளங்கோவன் ஐயா அவர்கள், அதே போன்று ஐயா சார்ஜன் நா மோகன் அவர்கள், இந்த முன்னாள் பேசிய சென்றிருக்கின்ற தேவா அருள்மணி, மா மா ஏகாம்பரம், ரா சுரேஷ், சரவடி சுரேஷ் மற்றும் பாச அவர் வரல போல கீர்த்தி, புருனோ சாவியோ, அதே போன்று சிறப்பாக பங்கேற்று வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற அன்பிற்கினிய முனைவர் கலைமாமணி இளமதி ஜானகிராமன் அவர்கள், சேவைச்சுடர் வாசிகை ஸ்ரீ ராமமூர்த்தி அவர்கள், மேடையில் விட்டிருக்கின்ற கலை முதியோர் இல்லத்தின் மூலமாக புதுச்சேரியிலே பணியாற்றி கொண்டு பா இருக்கின்ற அன்பிற்கினிய கலைவாணி கணேசன் அவர்கள், அதே இயற்கை ஆவலர் ஹேமலதா அசோக்குமார் அவர்கள், இந்த நிகழ்ச்சியை நெறியாள்கை செய்து கொண்டிருக்கிற முனைவர் கா ரேகா அவர்கள், அதே மனோவா மார்க்ஸ் அவர்கள், நன்றி உரையினர் இருக்கிற பரமேஸ்வரர் அவர்கள். இப்படி இன்னும் யாரானாலும் எல்லாரையும் சொல்லிடலாம். சொல்லிட்டு இதோடு முடிச்சுக்கொள்ள சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பேர் இவ்வளோ இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் முத்தாய் போய்த்தாப்ப ஒருத்தர் இருக்கார். ஏன்னா அவர் இங்கே பக்கத்தில் நம்ம வந்துட்டோம். நம்ம பாண்டிச்சேரி பார்த்துட்டு ஒரு ஊர் இருக்குது, உஸ்டேரி பக்கத்தில் இருக்க ஊர் ராமநாதபுரம்னு. நீங்கள் அந்த ராமநாதபுரம் யாரும் நினைக்க வேண்டாம். ரெண்டு ராமநாதபுரம் இருக்குது. உண்மையான ராமநாதபுரம் அது தமிழ்நாட்டில் இருக்குது. அது மதுரைக்கு இப்போ அந்த பக்கமாக இருக்குது ராமநாதபுரம்னு, ராமேஸ்வரம் பகுதியில். அங்கே ராமநாதபுரத்துக்கு வரைக்கும் தந்திருக்கின்ற டாக்டர் சுப்பிரமணிய முருகேசன் அவர் கேட்டார், மூன்று கேள்விகள் நான் கேட்டேன்னாரு. உண்மையிலேயே நான் நினச்சேன் மூன்று கேள்வி சொல்ல சொன்னார் எல்லாரையும், யாருமே சொல்லலை. அது நமக்கு எப்படி தெரியும்? அவர் கேட்ட கேள்வி அவர் தான் தெரியும்.
அவர் அப்போ கேட்டார்னா நாங்கள் பக்கத்தில் தான் போகிறோம் சொல்லலாம். அவர் கேட்கும்போது யார் தான் எனக்கே தெரியாது. அவர் கேட்டதை கேளு, சொல்லுங்க சொல்லுங்க, நான் எப்படி சொல்ல முடியும்? உண்மையாக சொ அவரே அவரே சொல்லிட்டார், நான் கேட்ட கேள்வி மூணு கேள்வி இந்த கேள்வி தான் சொல்லி. ஆக ஐயா அவர் ராமநாதபுரத்தில் வந்திருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். இந்த பாண்டிச்சேரிக்கு வர்றது அந்த அளவுக்கு வருகை தந்து இப்போ நிறைய விவசாயிகள்னால் நான் ஒரு எட்டு பேர் தான் அங்கே இருக்காங்க. ஆனால் இந்த நான் வந்து ஒரு ராஜா கிட்ட கேட்கும்போது அவர் நிறைய விவசாயம், ஐயோ நான் நம்ம நகைச்சுவையாக தான் சொன்னேன், அவ்வளோ விவசாயம் தான் தமிழ்ச்சங்கத்தில் இடம் இல்லைங்களேன்னு. ஆனால் முதல்ல அவருடைய ஏற்பாடு எப்படின்னா காமராஜர் அரங்கத்தில் வைக்கணும்னு தான் சொல்லிட்டு இருந்தார். அது ஒரு ஆ ஒரு நாலு மாதமாக சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் அந்த அரங்கத்தை மாற்றி இங்கே அது வைக்கப்பட்டது. காரணம் என்னென்னா அங்கே அரங்கத்தில் வந்து இந்த மாதிரி குளிரூட்டும் அரங்கம் இல்லை அது. ஆனால் அங்கே அரங்கத்தில் நிறைய கூட்டம் வந்தால் தான் அந்த அரங்கம் நிறை நிறைவாக இருக்கும். ஆக இந்த அரங்கத்தில் வச்சுருக்காங்க அது ஆச்சு. இது வந்து இனி ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை இந்த அரங்கத்தில் காலை வேளையில் எவ்வளோ திரளாக வந்து விவசாய மாநாட்டில் விவசாய சங்கத்திலேருந்தும் மற்றவர்களும் தமிழறிஞர் பங்கேற்றது உண்மையிலே மகிழ்ச்சிக்குரியான ஒன்று. ஏன்னா இவ்வளோ பேர் காலையில் சனி ஞாயிறில் வரமாட்டாங்க. ஆனால் நான் மாலையில் கூட வச்சுக்கலாம்னு சொன்னேன். இல்லை அவர் விடாப்பிடியாக காலையில் தான் வைக்கணும்னு சொல்லிட்டார் ராஜா அவர்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை அனுபவம் உண்மையிலே போற்றி பாராட்டி, இது போன்ற நெல் விதைகள் சொன்னால் இயற்கை விவசாயம்னா உண்மையிலே இப்போ எல்லாரும் இயற்கை விவசாயம் இயற்கை உணவுக்கு மாறிட்டாங்க. நீங்கள் எல்லாம் வந்து உணவகம் பார்க்கலாம், அது ஹோட்டலில் எல்லா பொருள் இதுவும் இருக்குது. ஆனால் இயற்கை உணவுன்னு தனியாக அதுக்காக அமைச்சிருக்காங்க. பாண்டிச்சேரியில் இருக்குது, தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள் இருக்குது. அது மிகப்பெரிய வெற்றி எதிர்காலத்தில் பெறும். அது அப்படிப்பட்ட இயற்கை உணவு இருக்கிறதுல நீங்கள் இந்தியாவில் ஒரு திரி மாநிலம் இருக்குது, மொத்தம் முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருக்குது. இந்த முப்பத்தி ஆறு மாநிலம் உங்களுக்கே தெரியாத ஒரு செய்தி என்னன்னா, இந்தியாவில் அரிசி எந்த மாநிலத்திலிருந்து அதிகப்படியாக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்கன்னா நாமெல்லாம் நினச்சிட்டு இருப்போம் தமிழ்நாட்டில் நம்ம ஊரில் தான். ஆனால் அது கிடையாது. இதில் அரிசி வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற வெளிநாட்டு ஏற்றுமதி மண்டலம் என்று ஒரு மாநிலத்தில் இருக்குது. அது ஏற்றுமதி மண்டலம் எங்கே இருக்குன்னா மேற்கு வங்காளத்தில் இருக்குது ஏற்றுமதி மண்டலம். மேற்கு வங்காளத்தில் தான் உலக நாடுகளுக்கு அதிகப்படியான அரிசியை அனுப்ப அனுப்புகிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் தஞ்சை மாவட்டத்தில் டெல்டா மாவட்டங்களில் இது போன்ற ஒரு ஏற்றுமதி மண்டலம் என்று ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை இப்போ தான் சமீப காலமாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் நாம் அங்கே அங்கே நெல் வளையுமானே தெரியாது நமக்கு மேற்கு வங்காளத்தில். ஆனால் இந்தியாவில் புள்ளி விவரப்படி பார்த்தா அதிகமான நெல் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற மாநிலமாக இந்த மேற்கு வங்காளம் இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாடு இன்னும் அந்த முன்னெடுப்பை செய்யவில்லை. அது காரணம் என்னன்னா நம்ம காரணம் இல்லை, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் காரணம் இல்லை, விவசாயிகள் காரணம் இல்லை. அது செய்யறோன்னா தமிழ்நாடு அரசாங்கம் செய்ய முடியாது, ஒன்றிய அரசு தான் மத்திய அரசு தான் செய்ய முடியும். ஆகவே அப்படி அயல்நாடுகளுக்கு நம்ம அரிசி அனுப்புவோம். இன்றைக்கி நீங்கள் அரிசின்னு பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் தாய்லாந்து என்ற ஒரு நாடு இருக்குது. அந்த தாய்லாந்தில் போனீங்கன்னா நீங்கள் அரிசி உண்மையிலே ஊசி மாதிரியே இருக்கும். நான் போய் அங்கே சாப்பிட்ருக்கேன், அதெல்லாம் எனக்கு தெரியும், அதெல்லாம் பார்த்துருக்கேன். அரிசி அவ்வளோ நம்ம ஊரில் அப்படி சாப்பிடவே முடியாது. இங்கெல்லாம் கார் அரிசிடுவாங்க எங்கள் பக்கத்துலலாம். அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு வாய் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கணும் அதுக்கு. ஆக தாய்லாந்து அரிசின்னு சொல்கிறது உலகத்திலே வந்து அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு அரிசியாக அங்கே கருதப்படுகின்றது. அப்படிப்பட்ட நாடுகளும் உலகத்தில் இருக்கின்றது. ஆனால் இந்த நெல் விதைகளுக்கெல்லாம் அடிப்படை ஆதாரம் எது சொன்னால் நம்ம தஞ்சை மாவட்டம், தமிழ்நாடு, தமிழ்நாடு புதுச்சேரி சார்ந்த இந்த பகுதி தான் இது உற்பத்தி அதிகம். இதை உருவாக்கியதே நம்ம தான். அதுக்கப்புறம் தான் வெளியில் போயிட்டு வேறு ஒரு ரசாயன கலப்பை சேர்த்து எல்லா நாடுகளிலும் இப்போ விவசாயத்தை வேறு மாதிரியாக கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் இதுக்கு அடிப்படை ஆதாரம் எதுன்னு சொன்னால் நம்ம தமிழ்நாடு தான். ஆனால் இதுதான் கூட ஒரு விவசாயத்தை ஒரு திரைப்படத்தில் எம்ஜிஆர் பாடுற பாட்டாக இருக்கும். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில், ஒழுங்காய் ஒழித்து பாடுபொழு விவசாயம்னு சொல்லி விவசாயிக்காக பாடப்பட்ட பாடல். அதனால் இந்தியாவில் வந்து வளங்கள்னு சொன்னால் அதிகப்படியான உலக நாடுகளிலே வளங்கள் அதிகமாக இருக்கின்ற நாடு எதுன்னா நம்ம நாடு தான், இந்தியா தான். ஆனால் இதை விட அதிகமான வளங்கள் இல்லை. ஆனால் நாம் பயன்படுத்த இன்னும் பயன்படுத்த சரியா அதிக இயற்கை வளங்கள் நிறைந்த ஒரு நாடு உலகத்தில் இந்தியா. நமக்கு அடுத்த நிலையில் இருக்கிறதுனா இலங்கை. ஆனால் இலங்கையில் அதை எப்படி எடுத்து பயன்படுத்துறது, எப்படி செய்ய தெரிய செய்ய முடியாமல் இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட நாட்டில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இப்படி நல்ல ஒரு சிறப்பான ஒரு விவசாயம்தான் உலகத்தில். என்ன நீங்கள் இந்தியாவுக்கு ஒரு பேர் உண்டு. அது என்னென்னா இந்த நாடு என்ன நாடு சொன்னால் இது ஆன்மீக நாடும் கிடையாது, வல்லரசு நாடும் கிடையாது. ஆனால் இந்தியா ஒரு விவசாய நாடு. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதுக்கு பிறகு மாறலாம், ஆன்மீக நாடாகலாம், வல்லரசு நாடாகலாம். இந்தியா ஒரு விவசாய நாடு, விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கின்ற நாடு. ஆனால் இது வேறு மாதிரியாக கொண்டு சென்று உலக வரைகளை முன்னேற வேண்டும் என்று பொருளாதார வளர்ச்சியை அடைய வேண்டும் என்பதற்காக இந்தியாவை ஒரு பொருளாதார வளர்ச்சிக்காக அதிகப்படியான உற்பத்தி செய்கின்ற தளவாடங்களை உற்பத்தி செய்கின்ற ஒரு நாடாக மாற்ற வேண்டும் என்று முயற்சிகள் மேற்கொண்டன. ஆனால் பொருளாதார வளர்ச்சி, ஆனால் விவசாயிகள் வளர்ச்சி தான். விவசாயம் தான் ஒரு நாடி துடு நாடி துடு துடிப்பு. இன்றைக்கி உணவுப் பொருள் இல்லைன்னா ஒன்றும் போ இருக்க முடியாது. இதான் பேர் அண்ணா சொன்னாங்க, இந்தியா உலகத்திலே சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி, மூணு கொள்கை லட்சியங்கள் இருந்தால் அந்த நாடு முன்னேறிய நாடாக கருதப்படும்னு. அந்த நாட்டில் மூணு வே வேலைகளை மூணு செய்திகளை அந்த அரசாங்கம் சரியாக செய்தால் அந்த நாடு சிறப்பான நாடாக அமையும். ஒரு நாடு சிறப்பாக அடையணுன்றதுக்கு திருக்குறளோடு சொல்லிருக்கு, நாடென்ப நாடா வளர்த்துற நாடை வளர்ந்தரும் நாடுன்னு. ஆனால் அது அடிப்படை கருத்து என்னன்னு சொன்னால் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். இந்த மூன்றையும் ஒரு நாட்டில் நம்ம எல்லாமே இதுக்கு அடக்கம். உண்ண உணவுல எல்லாம் அடக்கம், அதே மாதிரி உடுக்க உடனே அடக்கம், இருக்க இடம்னா அடக்கம்.
நீங்கள் சில பேர் சொல்கிறாங்க, நம்ம பாண்டிச்சேரியில் வந்து ஒரு ரெசிடென்சி வச்சா நல்லா சிறப்பாக வாழ்க்கை நடத்தலான்னு. அது இந்த இருக்கிற இடத்துல அமையணும். அது நீங்கள் இப்படி பார்த்தா எல்லா உலகமும் எல்லா பொருள்களும் எல்லா செய்கைகளும் இந்த மூணு குறிக்கோளிலே அடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செயல்படக்கூடிய இந்த உண்ண உணவு உணவும் கொடுக்க விட. அதில் முதல்ல ஏன் உண்ண உணவுனா அதுதான் மனிதனுக்கு இன்றியமையாதது. அதை நிறைவாக பெற்றுவிட்டால் ஒரு நாடு நிச்சயம் முன்னேறும். அதை நிறைவாக உற்பத்தி செய்தால் அந்த நாடு முன்னேறும். அது இல்லாவிட்டால் அந்த நாடு, நீங்கள் விவசாயம் இல்லாத நாடெல்லாம் நீங்கள் பஞ்சம் நிறைந்த நாடாக இந்த உலகத்திலே கருதப்படுகின்றது. நீங்கள் கருப்பர் நாடு என்று சொல்லக்கூடிய ருவாண்டா, அதே மாதிரி கென்யா போன்ற நாடுகளாக பார்க்கும்பொழுது உண்ண உணவுக்கே கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அங்கெல்லாம் விவசாயம் கிடையாது, வேறு பொருள் இருக்குது. ஆனால் விவசாயத்தில் முன்னேறிய ஒரு நாடு தான் உலகத்தில் உயர்ந்த நாடு. அந்த விவசாயத்தை சொல்லி செய்கின்ற அந்த உழவர் பெருமக்கள், இது உழவர் நாடுன்னு கூட ஒரு காலத்தில் பேர். இந்தியாவுக்கு பேரே இந்தியா என்பதற்கு முன்னால் உழவர் நாடு. அந்த உழவர் நாடு வந்து மருவி வந்தது தான் இந்திய திருநாடு. ஆகவே அப்படிப்பட்ட இதில் வந்து நீங்கள் எம்ஜிஆர் வந்து நாடோடி மன்னன் படத்தில் ஒரு பாடல் வரும், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில். அது சொன்ன பிறகு காடு வளைஞ்ச மச்சான் நமக்கு கையங்காலம் தானே மிச்சம் சொல்லிட்டு நாளை போட அதுக்கு சும்மா கிடந்த நிலத்தை குத்தி சோம்பல் இல்லாத ஏறு பூட்டி கம்மா காலத்தை வரப்பை உயர்த்தி காட்டின்னு சொல்லி அந்த வரப்பை உயர்த்தி நெல் உயர்ந்து இருக்கணும்னு நம்ம நெஞ்சம் உயர்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு நெல் உற்பத்தியை பற்றி அவர் சிறப்பாக பாடக்கூடிய அந்த பாடல் நாடோடி மன்னன் திரைப்படத்தில் வரும். அவங்க இதெல்லாம் எதுக்காகன்னு சொன்னால், ஒரு நாடு உயர்ந்த நாடாக வேண்டுமென்றால் அந்த நாட்டில் உள்ள விவசாயம் உயர்வாக இருக்க வேண்டும். விவசாயத்தின் மூலம் உணவு உற்பத்தி இருக்க வேண்டும். உணவு உற்பத்தி இருந்தால்தான் எல்லா உற்பத்தியும் அதில் அடங்கும். ஆகவே உணவு தான் முக்கியமான விவசாயமாக கருதப்படும். ஆகவே நான் செய்தி சொல்ல நிறைய சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் நேரத்தின் அருமை கருதி இந்த மாநாடு, இந்த விதை இயக்கம், இந்த கண்காட்சி, இந்த விவசாயிகளுடைய இந்த விதை நெல் வழங்குகின்ற இந்த செயல், இதெல்லாம் மேலும் சிறப்படைய வேண்டும். இந்த செய்கையை செய்து கொண்டிருக்கின்ற, இது மூன்றாவது நிகழ்வாக நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய அருமை நண்பர் ராஜா அவர்களுக்கும் முனைவர் ரேகா மற்றும் அவர் குழுவினருக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்ச நெகிழ்ந்த மகிழ்வை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற பல சிறப்பான உயர்வான மற்றவர்கள் போற்றும்படியான நிகழ்வுகளை இந்த புதுவை மண்ணிலே நடத்தி காட்ட வேண்டும் என்று என்னுடைய அவாவை தெரிவித்து, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கை முழங்கு என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பழனிசாமி.
இங்க இங்க அவ்வளவுதான்.
டாக்டர் ஆனந்த்.